லக்கது கான லக்கும் ஃபி ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். ரப்பி ஜித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹ்மா. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர். ரப்பி தம்மிம் பில் கைர். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் கும்பகோணம் வட்டார ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக ஒவ்வொரு வருடமும் சிறப்பான முறையிலே மீலாது விழா சிறப்பு பயான்கள் நடைபெற்று வருகின்றது. அந்த அடிப்படையில் இன்றைய நாள் இப்படிப்பட்ட ஒரு புனிதமான மஜ்லிஸிலே நம்ம எல்லாம் அல்லாஹ் ஷானஹு தாலா ஒன்று கூட்டியதற்காக நாம் முதலாவதாக அல்லாஹுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் மனிதன் எத்தனையோ புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கின்றான். ஆனால் சுயமாக எந்த முன்மாதிரியின்றி அந்த பொருளை கண்டுபிடிக்கின்றானா என்று பார்த்தால் இல்லை. அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட ஏதோ ஒரு வஸ்துவை முன்மாதிரியாக பார்த்துத்தான் இவன் புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கின்றான். உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால், பறவையை கண்டான், விமானத்தை படைத்தான், இடியை பார்த்தான், வெடியை கண்டுபிடித்தான், மின்னலை பார்த்தான், மின்சாரத்தை கண்டுபிடித்தான் என்று சொல்லலாம். ஆக அல்லாஹுடைய ஏதோ ஒரு படைப்பை முன்மாதிரியாக வைத்து ஒரு பொருளை கண்டுபிடிக்கின்றான். இதே போன்று அல்லாஹ் ஷானஹு தஆலா இந்த மனித சமுதாயத்திற்கு அவருடைய வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் வெற்றி அடைவதற்கு ஒரு முன்மாதிரியை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அவர்கள்தான் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டுகின்றான். எல்லா விதத்திலும் முன்மாதிரி. இன்னொரு வசனத்திலே சொல்லும்போது லக்கது ஜாக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிலிருந்தே ஒரு தூதுவரை உங்களுக்கு நாம் அனுப்பி இருக்கின்றோம் என்று சொல்கிறான். உங்களிலிருந்தே என்று சொன்னால் மனித சமுதாயத்திலிருந்தே, மலக்கிலிருந்தோ ஜின் இனத்திலிருந்தோ ஒரு தூதுவரை அனுப்பியிருந்தால் அவர் வானவர், இவர்கள் ஜின், அதனால் இவர்கள் செயல்படுவார்கள், அதை செய்வார்கள். நாங்கள் சாதாரண மனிதர்கள், எங்களால் எப்படி அவர்களை பின்பற்ற முடியும் என்று நாம் வேதாங்கம் சொல்லிவிடுவோம். எனவேதான் உங்களை போன்ற மனிதர்தான் அவரும், உங்களை போன்று உறங்குகிறார், உங்களை போன்று திருமணம் முடிப்பார், உண்ணுவார், பருகுவார்.
எல்லாம் அவருக்கும் நிகழும். அப்படிப்பட்ட அவருடைய வாழ்க்கையை பாருங்கள். நீங்கள் வியாபாரம் செய்கின்றீர்கள், அவரும் வியாபாரம் செய்திருக்கிறார். எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார். நீங்கள் திருமணம் முடிக்கிறீர்கள், அவரும் திருமணம் முடித்திருக்கிறார். அவருடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை பாருங்கள். நீங்கள் ஒரு கூட்டத்தின் தலைவராக இருக்கிறீர்கள், அவர் ஒரு சமுதாயத்தின் தலைவராக இருந்தார். எப்படி அவர் சமுதாயத்தை வழிநடத்தினார் என்பதை முன்மாதிரியாக பாருங்கள். இப்படியாக அனைத்து துறையிலும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முன்மாதிரியாக வழிகாட்டியாக திகழ்ந்தார்கள். உதாரணமாக சில விஷயங்களை உங்களுக்கு முன் எடுத்துரைக்கின்றேன். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த வணிகராக திகழ்ந்தார்கள். அவர்களுடைய திறமையையும் நேர்மையையும் பார்த்து அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தன்னுடைய வியாபாரத்தினுடைய பொறுப்பை அவர்களிடத்தில் ஒப்படைத்தது மட்டுமல்லாமல் தன்னுடைய வாழ்க்கை துணைவராகவும் தேர்ந்தெடுத்தார்கள். அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு வியாபாரி வருகிறார். அல்லாஹ்வின் அதாவது முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஒட்டகைகளையும் நான் விலைக்கு வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தோழரே, நீங்கள் என்னிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஒட்டகைகளும் உங்களுக்கு பயன்பெறாது. உங்களுக்கு பயன்பெறக்கூடிய நல்ல ஒட்டகைகளும் இருக்கின்றது, பயன்பெறாத ஒட்டகைகளும் இருக்கிறது. உங்களுக்கு தேவையான பயன்பெறக்கூடிய நல்லதை மட்டும் வாங்கி செல்லுங்கள் சொன்னாங்க. இன்னைக்கு யாராவது அப்படி சொல்லுவோமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கடை தெரு வழியாக சென்றார்கள். தானிய குவியலில் கையை நுழைத்தார்கள். உள்ளே ஈரப்பதம் இருந்தது. இது என்ன என்று கேட்டார்கள். யா ரசூலல்லாஹ், நேற்று மழை பொழிந்ததால் ஈரம் ஏற்பட்டு விட்டது. அப்படியானால் அதனை மேலே வைக்க வேண்டும். மனிதர்கள் மற்ற வாங்கக்கூடியவர்கள் அதை பார்த்து அதை சம்மதித்து வாங்கி செல்ல வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் கலப்படம் கலந்ததற்காக தண்டிக்கப்படுவீர்கள் என்றார்கள். அத்தாஜுரு சதீக்குல் அமீனு மஅன் நபியின வ சித்தீக்கின வ ஷுஹதாய் வ சாலிஹீன். நேர்மையான வியாபாரி நாளை மறுமையிலே ஒரு நபிமார்கள் சுஹதாக்களோடு சித்தீக்கின்களோடு இருப்பார் என்று சொன்னார்கள். இன்றைக்கு நம்மிலே எத்தனையோ பேர்கள் ஒரு கடைக்கு முதலாளியாக இருப்போம். நாம் நம்மிடத்திலே எத்தனையோ பேர்கள் வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். முதலாளி தொழிலாளர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தொழிலாளி முதலாளிகளிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அழகான வழிகாட்டுதல் நமக்கு காட்டி தந்தார்கள். அழுத்துல் அஜீர அஜரஹு அதாவது முதலாளி, அதாவது ஒரு தொழிலாளி தன்னுடைய அவனுடைய வேர்வை உலர்வதற்கு முன்பு அவனுடைய கூலியை கொடுத்து விடுங்கள் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படியானால் என்ன, ஒரு வேலையை முடித்து விட்டால் தினக்கூலியாக இருந்தால் அன்றைய வேலையை முடித்தவுடனே அன்றைக்கே கொடுங்கள். வாரக்கூலியாக இருந்தால் வாரம் முடிந்தவுடன் கொடுங்கள். மாத சம்பளமாக இருந்தால் 1ஆம் தேதி வந்தவுடன் கொடுங்கள். நீங்கள் அவர்களுடைய கூலியை தாமதப்படுத்தக்கூடாது. இது முதலாளிக்கு உபதேசம். தொழிலாளிக்கு உபதேசம் என்ன? நீங்கள் வேர்வை சிந்தும் அளவுக்கு உழைக்க வேண்டும் என்பதனுடைய கருத்து. நீங்கள் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். அந்த கம்பெனியை உயர்த்துவதற்கு முதலாளிக்கு எந்த அளவுக்கு முதலாளி பார்க்கும்போது வேலை செய்வது, இல்லாவிட்டால் விட்டு விடுவது, அந்த நிலை இருக்கக்கூடாது. நீங்கள் நேர்மையாக உங்களுடைய உழைப்பை நீங்கள் செய்ய வேண்டும் என்றும் உபதேசம் செய்யப்படுகின்றது. இப்படியாக ஒரு வியாபாரியிடத்தில் சிறந்த வியாபாரியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திகழ்ந்து நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். குடும்ப வாழ்க்கை எடுத்துக்கொண்டாலும் ஹைருக்கும், உங்களில் சிறந்தவர் யாருன்னு சொன்னா ஹைருக்கும் லி அஹ்லிஹி, உங்களுடைய குடும்பத்தினர்கள் சிறந்தவர்கள். ஆனா ஹைருன் லி அஹ்லி, நான் என்னுடைய குடும்பத்தில் சிறந்தவன் என்ற பெயரை பெற்றிருக்கிறேன். என்னுடைய மனைவிமார்களிடத்தில் யாரிடத்தில் வேண்டுமானாலும் கேளுங்கள், என்னை ஒரு கெட்டவன் என்ற சொல்லை சொல்ல மாட்டார்கள் என்றார்கள். இந்த வார்த்தை சொல்ல முடியுமா? ஈவேரா பெரியார் சொன்னாராம், நான் வெளி உலகத்திலே மிகச் சிறந்த தலைவன் என்ற பெயர் இருக்கிறது, ஆனால் என்னுடைய குடும்ப வாழ்க்கையிலே என் மனைவிக்கு நான் சிறந்த கணவனாக இல்லை என்று சொல்கிறார். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி அல்ல. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கு வருகை தருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், உங்கள் மகள் ஃபாத்திமா அவர்களுடைய வீட்டின் வழியாக நான் வந்தேன், உள்ளே ஒரு அழுகுரல் கேட்டது, என்னவென்று தெரியவில்லை என்ற செய்தியை சொல்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சபை முடிந்ததற்கு பிறகு தன்னுடைய மகள் வீட்டிற்கு செல்கின்றார்கள். மகள் ஃபாத்திமா அங்கே அழுது கொண்டிருக்கிறார். மகளே ஃபாத்திமா, சொர்க்கத்தின் தலைவியே, ஏன் அழுகிறீர், என்ன விஷயம் என்று கேட்ட பொழுது அல்லாஹ்வின் தூதரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என் அருமை தந்தையவர்களே, நானும் என் கணவரும் அன்பாக நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். பேச்சினூடே என் கணவர் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னார், இன்னன் நிசா ஷயாத்தீனோன் ஹுலிக்ன லனா, பெண்கள் எல்லாம் ஷைத்தானுடைய மாயவலைகள், எங்களுக்காக படைக்கப்பட்டிருக்கிறார்கள். நஊது பில்லாஹி மின் ஷர்ரி ஷயாத்தீன், ஷைத்தானுடைய தீங்குகளிலிருந்து நான் பாதுகாப்பை தேடுகிறேன் என்று சொன்னார்கள். நான் அதற்கு பகரமாக நான் இப்படி சொன்னேன், இன்னன் நிசா ரயாஹீனோன், பெண்கள் எல்லாம் ரைஹான் என்ற நறுமணத்தை போன்றவர்கள். தஷ்டஹி ஷம்மர் ரயாஹீன், இந்த ரைஹான் என்ற நறுமணத்தை நுகர்வதற்காக நீங்கள் எல்லாம் வருகிறீர்கள் என்று சொல்லிவிட்டேன். அவர் கோவித்துக் கொண்டு சென்று விட்டார், நான் அழுது கொண்டிருக்கிறேன். நாங்கள் உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவுமே சொல்லவில்லை. தன்னுடைய மருமகனை தேடி பல இடங்களில் சென்று கடைசியாக ஜன்னத்துல் பக்கி கபிரிஸ்தானில் ஒரு மண்கட்டியின் மீது தலை வைத்து படுத்திருக்கின்றார். அவரை பெருமானார் வந்தது கூட அவருக்கு தெரியவில்லை. ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கின்றார். யா அபா துராப், மண்ணின் தந்தையே என்று ஒரு சத்தமிடுகிறார்கள். வாரி சுருட்டி அலி ரலியல்லாஹு தஆலா எழுந்து கொள்கிறார்கள். எதுவுமே பேசவில்லை. தன் மருமகனை அழைத்துக் கொண்டு வீட்டிற்கு வருகிறார்கள். வருகை தந்தவர்கள், மகளே ஃபாத்திமாவே, உன் கணவரிடத்தில் மன்னிப்பு கேள் என்றார்கள். அவர்கள் மன்னிப்பு கேட்டார்கள். மன்னிப்பு கேட்ட பிறகு சொன்னார்கள், மகளே ஃபாத்திமா, நீ சொர்க்கத்தின் தலைவியாக இருக்கலாம், ஆனால் உன் கணவன் அதிருப்தியை பெற்ற நிலையில் உன் ரூஹு பிரிந்திருக்குமானால் நீ சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர முடியாது, சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாது என்றார்கள். எப்படிப்பட்ட உபதேசம்! இன்றைக்கு எத்தனை பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட உபதேசத்தை செய்கின்றோம்.
ஏதாவது ஒரு மன சங்கடத்திலே தாய் வீட்டிற்கு அந்த மகள் வந்துவிட்டால் அந்த மகளை பார்த்து தாய் சொல்கிறாள், மகளே, உண்ண உணவும் உடுத்த உடையும் இல்லை என்றா அவர்களுக்கு நான் திருமணம் செய்து வைத்தோம், மனைவி வேண்டுமென்றால் தேடி வரட்டும் என்று சொல்லி அந்த மகளை தன் வீட்டிலேயே வைத்துக்கொண்டு கடைசியில் தன்னுடைய மகள் வாழ்க்கையையே பாழாக்கி விடக்கூடிய தாய்மார்களையும் தந்தைமார்களையும் நாம் பார்க்க முடிகின்றது. எனவே ஒரு கணவன், ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு கணவன் தன்னுடைய மனைவியிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு அழகான வழிகாட்டுதலை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்தார்கள். அத்தனை விஷயங்களிலும் அழகான முன்மாதிரி. குறைந்த வருடம் 23 ஆண்டுகளில் மிகச் சிறந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார்கள். பாம்புமாக இருந்த மக்களை நகையும் சதையுமாக மாற்றினார்கள். ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை ஏற்படுத்தினார்கள். ஒரு வீட்டிற்கு வந்த ஆட்டுத்தலையை அவர்கள் எனக்கு என்னை விட என் அருகில் இருக்கக்கூடிய வீட்டார் மிக தேவையுடையவராக இருக்கிறார், அவருக்கு கொடுத்து அனுப்பு என்று சொல்லும் அளவுக்கு அங்கே பிறருக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடியவர்களாக ஆக்கினார்கள். 7 வீடுகள் சுற்றி அந்த ஆட்டுத்தலை முதல் வீட்டிற்கே திரும்பி வந்த வரலாறு நமக்கு தெரியும். முஅத்தா போரின் போது உயிரை தியாகம் செய்யக்கூடிய, உயிர் போகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய சஹாபிக்கு தண்ணீர் கொடுக்கப்படுகிறது. வேண்டாம், எனக்கு அருகில் இன்னொருவர் தாகத்தால் துடிக்கிறார், அவருக்கு கொண்டு போய் கொடுங்கள் என்று சொல்லி இப்படியாக பல சஹாபாக்களுக்கு அந்த தண்ணீர் கடந்து அவர்கள் அனைவருமே அந்த தண்ணீரை குடிக்க முடியாமல் உயிர் நீத்த சம்பவம் நமக்கெல்லாம் முன்மாதிரியாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார்கள். பெண் உரிமையை கொடுத்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெண் குழந்தைகளை உயிரோடு பிதைத்த சமுதாயத்திற்கு மத்தியில் 2 பெண் குழந்தைகளை பெற்று வளர்த்து ஆளாக்கி திருமணம் முடித்து கொடுத்தால் அவர்கள் நாளை மறுமையில் என்னோடு இருப்பார் என்று சொன்னார்கள். மதுவிலக்கை அமல்படுத்தியவர்கள் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் அனைத்து விஷயங்களும் முன்மாதிரியாக இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு நாம் அவருடைய சுன்னத்துகளை பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் அவர்களுடைய வழியை பின்பற்றி அவர்களோடு சுவனத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கியல் புரிவானாக. வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.